திமுக மூத்த முன்னோடி மிசா பி மதிவாணன் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை பூம்புகார் எம்எல்ஏ வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் திமுக முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் மிசா பி மதிவாணனின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அவரது மகன் செம்பனார்கோவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன் மற்றும் தஞ்சை மண்டல தகவல் அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக கழகத்தின் மூத்த முன்னோடிகளில் ஒருவரான மிசா பி மதிவாணன் 1973இல் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட கழக பொறுப்பாளராகவும் பின்னாளில் செம்பனார்கோவில் ஒன்றிய கழகத்தின் பொறுப்பாளராக 2003 வரையிலும் கழக பணியாற்றியவர். பின்னர் தலைமை செயற்குழு உறுப்பினர், விவசாய தொழிலாளர் அணியின் மாநில செயலாளர் என பல்வேறு கழக பொறுப்புகளை சிறப்புற வகித்தவர். 1993ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழுவில் கருணாநிதியை தலைவராக முன்மொழிந்தவர்களில் மிசா பி மதிவாணனும் ஒருவராவார். 1965ஆம் ஆண்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று 3 மாதங்கள் கடுங்காவல் தண்டனையும் மிசா காலகட்டத்தில் ஓராண்டு சிறை வாசமும் அனுபவித்த பெருமைக்குரிய திமுக கழக போராளியாவார். இவர் செம்பனார்கோவில் ஒன்றியத்தில் தொடர்ச்சியாக 23 ஆண்டுகள் கழகத்தின் முப்பெரும் விழாவினை 3 நாட்கள் விழாவாக நடத்தி பெருமை சேர்த்தவர். கழகத்திற்கு இவராற்றிய பெரும் பணிகளுக்கான அங்கீகாரமாக பெரியார் விருது பெற்ற மிசா மதிவாணன் கடந்த ஆண்டு இயற்கை எய்தினார். அவரின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று மாவட்ட திமுக சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மிசா மதிவாணன் உருவப்படத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர்.